ஓகேடா. அம்மா டோர் சாத்திடுறா, தாப்பா போடுற, ஏசி இல்லைன்னா இதாகிடும். ஹாய் மேம், ஹாய். கடகடன் வாங்க. லைக்ஸ் கொடுக்காதுங்க, கடகடன் லைக்ஸ் கொடுங்கம்மா. அம்மா நைட்டி செல்லில் சார்ஜ் இருக்கான்னு பார்த்துக்குங்க. அது சொல்லிடுறா கொஞ்சம், கா கதவை திறந்து சொல்லி, இல்லைன்னா காதுலேயே வாங்காத மாதிரி உட்காந்துருப்பாங்க. நைட்டி செல்லு சார்ஜ் இருக்கான்னு பார்த்துக்க சொல்லுங்க. ரபேக்கா, நைட்டி செல்லில் சார்ஜ் இருக்கான்னு பார்த்து நைட்டி செல்லை எடுத்து தர்ஷினிட்ட கொடு.
பாத்துக்கோ. ஆ.
உட்காந்துக்கணும். எத்தனை நைட்டி?
ஐம்பதுக்கா.
அதான் இருக்கா?
இருக்குக்கா, ஐம்பது தான் கொடுக்க சொன்னாங்க அக்கா.
இதெல்லாம் பீசஸ் இருக்கா?
ஆ, இருக்கு.
அது எத்தனை?
அது ஒரு பத்து இருக்கும்.
உனக்கு ஏன் கண்ணு ஒரு மாதிரியா இருக்குது? உடம்பு சரியில்லையா?
ஆ, இல்லைக்கா.
தலை வலிக்குதா? மருந்து தரணியா?
தடவனக்கா.
இந்தா.
அது மேலே எடுத்து வச்சிருக்கேன்க்கா, ஒரு பத்து இருக்கும்.
சரி, இந்த பீஸில் வேறு வேறு என்னென்ன இருக்குன்னு அந்த கட்டிலேருந்து எடுத்து வச்சுக்கோ.
ம்.
இருக்கும், இருக்க வாய்ப்பு இருக்குது. ஓகே. ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Thirukumaran online shopping. கடகட கடகடன் வந்து லைவ்ல ஜாயின் பண்ணுங்க. இன்னைக்கு சூப்பரான ஒரு three X L nighty collection. Measurement பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் சைஸு ஐம்பத்தி நாலு, ஹைட்டு அறுபது. டக்கு டக்குன்னு வந்து லைவ்ல ஜாயின் பண்ணுங்க. கடகடன் வாங்கம்மா, கடகடன் லைவ்க்கு வாங்க. டக்கு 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 டக்குன்னு லைவ்க்கு வாங்க. நம்பர் தெரியிற மாதிரி ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க. ஃபைனலாக நான் ஒரே ஒரு நைட்டி உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காட்டுறேன். ஃபைனலாக ஒரே ஒரு நைட்டி ஓப்பன் பண்ணி காட்டுறேன். சீக்கிரமாக வந்து லைவ்ல ஜாயின் பண்ணுங்க. லைவ்ல வந்த அத்தனை பேரும் கடகடன்னு லைக்ஸ் கொடுங்கம்மா. கடகடன் லைக்ஸ் கொடுங்க. சீக்கிரமாக வாங்கம்மா. நூற்றி எண்பது பேர். இது வரைக்கும் ஒரு நைட்டி யாருமே ஃப்ரீ ஷிப்பிங்கில் நாங்கள் கொடுக்குற ப்ரைஸில் த்ரீ எக்ஸ்எல் நைட்டிலாம் கிடைக்க வாய்ப்பே இல்லை. சீக்கிரமாக வாங்க. மெஷர்மெண்ட் பார்த்துட்டு வாங்குங்க. மெஷர்மெண்ட் பார்க்காம யாரும் வாங்காதீங்க. ஹைட்டு வந்து உங்களுக்கு அறுபது வரும். ஜஸ்ட் சைஸ் பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி ஃபோர் வரும். டக்கு டக்குன்னு வாங்க. அன்னைக்கு போட்டு ஸ்டாக்கே இல்லை. அன்னைக்கு போட்ட நைட்டிஸில் ஸ்டாக்கே இல்லை. திரும்ப திரும்ப எப்போ மேம் அந்த கலெக்ஷன் போடுவீங்கன்னு கேட்டிங்க, அதனால தான் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். Pure hundred percentage pure cotton nighty, full and full overlock with side பாக்கெட்டோட வருது. டக்கு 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 டக்குன்னு வாங்கம்மா. டக்கு டக்குன்னு லைவ்ல வந்து ஜாயின் பண்ணாதங்க. சீக்கிரமாக லைவ்ல வந்து ஜாயின் பண்ணுங்க. இருபத்தி நாலு பேர் சூப்பர்மா. கடகடன் வாங்க. இருபத்தி நாலு பேர் டக்கு டக்குன்னு லைவ்ல வந்து ஜாயின் பண்ணுங்கம்மா.
டக்கு டக்குன்னு. Hi ma'am. Arulmozhi ma'am hi. Aishu நல்லா இருக்கேன் மேம், நீங்கள் எப்படி இருக்கீங்க? Selvi ma'am hi. Indumathi ma'am hi. கடகடன் வாங்க, கடகடன் வந்து ஜாயின் பண்ணுங்க. லைக்ஸ் கொடுக்காதவங்க கடகடன் லைக்ஸ் கொடுங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். டக்கு டக்குன்னு வாங்க லைவுக்கு. வெயிட் அப்படி டக்கு டக்குன்னு வாங்க. சூப்பரான ஒரு pure cotton nighty collection, pure cotton nighty collection. சீக்கிரமாக லைவ்ல வந்து ஜாயின் பண்ணுங்கம்மா. லைவ்ல ஜாயின் பண்ணாதவங்க சீக்கிரமாக வந்து லைவ்ல ஜாயின் பண்ணுங்க. ஒரு pure cotton nighty full and full overlock with side பாக்கெட்டோட. லலிதா ma'am hi, எப்படி இருக்கீங்க? எனக்கு ஹாய் சொல்லுங்க ஐஷு. சாந்தி சீனிவாசன் மேம் ஹாய், எப்படி இருக்கீங்க மேம்? நல்லா இருக்கீங்களா? கடகடான்னு வாங்க மேம். டக்கு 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 டக்குன்னு வந்து ஜாயின் பண்ணுங்க. Saikala ma'am hi. Meenu collection hi. Kavitha ma'am hi. வாங்க வாங்க, சீக்கிரமாக வாங்க. சீக்கிரமாக எல்லாரும் வந்து ஜாயின் பண்ணுங்க. சூப்பரான hundred percentage pure cotton nighty. டக்கு டக்குன்னு வாங்க. Mary ma'am hi. Mary ma'am hi. லைவுக்கு வந்த அத்தனை பேருமே லைக்ஸ் கொடுத்துருமா. கடகடன் லைக்ஸ் கொடுங்க, கடகடன் லைக்ஸ் கொடுங்க. டக்கு டக்குன்னு வந்து ஜாயின் பண்ணுங்கம்மா. ஸ்க்ரீன்ஷாட் புக்கிங் எடுத்துக்குங்க. குரூப்பில் ஃபோட்டோஸ்லாம் நாங்கள் சென்ட் பண்ணுவோம்மா. குரூப்பில் ஃபோட்டோஸ்லாம் நாங்கள் சென்ட் பண்ணுவோம். சீக்கிரமாக வந்து லைவ்ல ஜாயின் பண்ணாதுங்க, கடகடன்னு வந்து ஜாயின் பண்ணுங்க. சூப்பரான ஒரு pure cotton nighty full and full overlock with side பாக்கெட்டோட பார்க்க போகிறோம். சாந்தி சரவணன், என்னது நைட்டியா? ப்ரைஸ் டீட்டெயிலா? இந்த நைட்டியோட ப்ரைஸ் இது இங்கே எழுதியிருப்பேனே. நைட்டி அன்னைக்கு போட்டது எங்கே?
அது அந்த
அந்த நோட்டை எடுத்துருவா. Hi ma'am. Revathi ma'am hi. Shanthi சரவணனா? ஐயோ, சாந்தி சீனிவாசனே படிச்சிடுறேன் ma'am. Sorry ma'am, sorry. Okay, இதே ஃபார்மாலிட்டிஸ் தான். ஒரு நைட்டியாக எடுத்தால் டூ ஃபார்ட்டி ஃபைவ், ரெண்டு நைட்டி ஃபோர் எயிட்டி, மூணு நைட்டி செவன் டுவெண்ட்டி, நாலு நைட்டி நைன் சிக்ஸ்டி, அஞ்சு நைட்டி தௌசண்ட் ஒன் செவன்ட்டி, ஆறு nighty thousand four hundred ten. Okay, இதே தான். பத்து நைட்டி எடுத்தால் மட்டும் உங்களுக்கு இரநூத்தி முப்பது ரூபான்னு கொடுத்துருங்க. சூப்பரான ப்ரைஸு, கடகடன்னு வாங்க.
மாதிரி இதில் எழுதிருக்காங்க எண்பது ப்ரைஸ் ஆனால்
அமௌண்ட் போட்டிங்கன்னா, நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணி பேமெண்ட் போட்டிங்கன்னா இன்றைக்கி பேக்கேஜ் போட்டாச்சு மேம். ஆரி ஒர்க் ப்ளவுஸில் பேக்கேஜ் போட்டு வெளியில் வந்தாச்சு. ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருக்காங்க. பார்சலை வந்து ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருக்காங்க மேம். இன்றைக்கி வந்து ட்ரிபிள் எக்ஸ்எல் மெஷர்மெண்ட்டில் உள்ள கலெக்ஷன் தான் காட்ட போகிறோம். சீக்கிரமாக வந்து ஜாயின் பண்ணுங்கள். எல்லாமே triple X L measurement. Just size பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐம்பத்தி நாலு, ஹைட்டு வந்து அறுபது. ஓப்பன் பண்ணி எல்லாத்தையும் காட்ட முடியாது. நைட்டி மட்டும் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காட்டுவோம். டோரை சாத்திட்டியாடா? மா குரூப்பில் ப்ளீஸ் ஒரு அலௌன்ஸ்மெண்ட் கொடுக்க சொல்லு. லைவ் ஸ்டார்ட் ஆகிட்டு சீக்கிரமாக எல்லோரும் வந்து ஜாயின் பண்ணுங்கன்னு.
அலோஸ் பண்ணு அலோஸ் பண்ணு.
Hi ma'am. ஏன்னா இப்போ நமக்கு வாங்கி ஹோம் யூஸ்க்கு யூஸ் பண்ணுறவங்களோட வாங்கி சேல் பண்ணுறவங்க நிறைய பேர் இருக்காங்க மேம். மைசூர் சில்க்ஸால் வெயிட் பண்ணுங்க மேம். டூ டேஸில் போட்டாலும் போட்டுருவோம். வெயிட் பண்ணுங்கள். இன்னும் எனக்கு அந்த லோடு பாதி லோடு வந்து இறங்கலை, அதனால தான் வெயிட்டிங்கில் இருக்கும். டக்கு டக்குன்னு வாங்கம்மா. நாற்பது பேர். ரொம்ப ஸ்லோ. அடுத்த வாட்டியில் நான் லைவை கட் பண்ணிடலாம் வேண்டியதுதான். ரொம்ப ஸ்லோவாக இருந்தீங்கன்னா லைவை கட் பண்ணிடுறேன். இரநூத்தி எண்பது முந்நூற்றி ஐம்பதுன்னு போடுற இடத்துலலாம் வந்து இரநூறு பேர் முந்நூறு பேர் பார்க்குற இடத்துல சும்மா அப்படியே முப்பத்தொம்பது. லைவை ஸ்டாப் பண்ணிவிடுவோமா சிஸ்டர்? நைட்டு சேர்த்து போட்டுக்கலாம். நைட்டு ஸ்டா லைவை ஸ்டாப் பண்ணிட்டு நைட்டு சேர்த்து போட்டுக்கலாமா? டக்கு டக்குன்னு வந்து ஜாயின் பண்ணுங்க. சாரீஸ் நைட் லைவில் வரும் மேம். சாரீஸ் வந்து நைட் லைவில் போடுவோம். ஷோபா மேம் ஹாய். கடகடன் வந்து லைவ்ல ஜாயின் பண்ணுங்க. கடகடன் வந்து ஜாயின் பண்ணுங்க. Meenu collection, thank you ma'am, thank you, தேங்க்யூம்மா. இல்லை, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள் சிஸ்டர். நிறைய பேர் நம்மளோட ப்ரைஸ் தெரியாமலே நிறைய பேருக்கு நம்ம சேனலை பற்றியே தெரிய மாட்டேங்குது. ஸோ முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஓகே, முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் நிறைய பேருக்கு சப்போர்ட் பண்ணி சொல்லுங்கள். ஸோ கடகடன் வாங்க. லைவை ஸ்டாப் பண்ணிட வேண்டியதுதான். ஃபார்ட்டி ஃபைவ்க்கு மேலே ஏறவே மாட்றாங்க. சீக்கிரமாக வாங்க. உங்களுக்காக தான் இவ்வளோ தூரம் வெயிட், உங்களுக்காக மட்டும்தான் வெயிட் பண்ணுறோம். சீக்கிரமாக வாங்க. எக்ஸல் நைட்டி வரும் மேம், வெயிட் பண்ணுங்கள். வரும், வந்ததும் போட்டுடுறோம். எக்ஸல் நைட்டி வரும் மேம், வெயிட் பண்ணுங்கள், வந்ததும் போட்டுடுறோம். சிஸ்டர் கொஞ்சம் கடகடன்னு வந்து எல்லோரும் ஜாயின் பண்ணுங்கள் சிஸ்டர்.
அப்படியா? சரி மேம். மேக்ஸிமம் சொல்லட்டுமா? அதிகமாக ட்ரிபிள் எக்ஸ்எல் மெஷர்மெண்ட் உள்ளவங்க தான் நிறைய பேர் வாங்குறாங்க. ட்ரிபிள் எக்ஸ்எல் மெஷர்மெண்ட் உள்ளவங்க தான் நிறைய பேர் வாங்குறாங்க. எக்ஸ்எல் ஆனால் கொண்டு வர போகிறோம். எக்ஸ்எல் வரப்போகுது, பார்ப்போம். ஓகேவா? ஃபார்ட்டி ஃபோர் கடகடன்னு வந்து ஜாயின் பண்ணுங்கள். நைட்டி ஷோ பண்ணிடலாமா? நீங்கள் வர மாதிரி வாங்க, நீங்கள் வர மாதிரி வாங்க, நாங்கள் ஷோ பண்ணுறோம். ஓகேவா? நம்பர் ஒன்றுமா, நம்பர் தெரிகிற மாதிரி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கங்க. நம்பர் ஒன்று. அடுத்தடா நம்பர் ரெண்டுமா. எல்லாமே pure cotton nighties, full and full overlock with side pocket. Triple X L nighty collection. ஒரு நைட்டி எடுத்தாலும் all over Tamil Nadu to Pondicherry free ஷிப்பிங்கோட கொடுக்குறோம். நம்பர் தெரிகிற மாதிரி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. நம்பர் ரெண்டுமா. அடுத்தடா நம்பர் மூணுமா. நம்பர் மூணு three X L nighty collection number மூணு. ஜஸ்ட் மெஷர்மெண்ட் ஐம்பத்தி நாலு, ஹைட்டு வந்து பார்த்தீங்கன்னா அறுபதுமா. அடுத்தது நம்பர் நாலுமா. நம்பர் நாலு, நம்பர் தெரிகிற மாதிரி ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க. நம்பர் நாலு. லைக்ஸ் கொடுக்காதுங்க, கடகடன் லைக்ஸ் கொடுங்கம்மா. லைக்ஸ் கொடுக்காதுங்க, கடகடன் லைக்ஸ் கொடுங்க. அச்சோ, வெரி சேடா? இல்லை மேம், நாங்கள் நைட்டிஸோட அட்மினிஸ் வர்றதில்ல. நாங்கள் டபுள் எக்ஸ்எல் நாளைக்கு போடுறோம். ஓகேவா? லைவ் தான் டெய்லி போடுறோம்ல மேம், நாளைக்கு கண்டிப்பாக போடுவோம் மேம். இரநூத்தி நாற்பத்தஞ்சு ரூபா ஃப்ரீ ஷிப்பிங். இரநூத்தி நாற்பத்தஞ்சு ரூபா ஃப்ரீ ஷிப்பிங். நம்பர் அஞ்சுமா. நம்பர் அஞ்சு, நம்பர் தெரிகிற மாதிரி ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க. நம்பர் அஞ்சு, pure cotton, hundred percentage pure cotton, full and full overlock with side பாக்கெட்டோட. Number ஆறுமா. நம்பர் ஆறு, நம்பர் தெரிகிற மாதிரி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துங்க. நம்பர் ஆறு, சூப்பரான ஒரு கலருங்க. நம்பர் ஆறு. நம்பர் ஏழுமா. எல்லாமே ஜிப் பேட்டர்ன் தான் மேம், எல்லாமே ஜிப் பேட்டர்ன் தான். நம்பர் ஏழு, த்ரீ எக்ஸ்எல் நைட்டி கலெக்ஷன். கடகடன்னு வந்து லைவ்ல ஜாயின் பண்ணாதாங்க, சீக்கிரமாக ஜாயின் பண்ணுங்க. ஃபோ இது வரைக்கும் குரூப்பில் அலௌன்ஸ்மெண்ட்டே பண்ணலை, மெசேஜே போடல. போட சொல்லு, டக்குன்னு போட சொல்லு. குரூப் லிங்கை திரும்ப ஃபார்வர்ட் பண்ணி குரூப்புக்கு கீழே வாய்ஸ் நோட் அனுப்ப சொல்லு.
அலௌன்ஸ்மெண்ட்லாம் கொடுக்கலையாக்கா? கொடுத்தாங்க அக்கா, அனௌன்ஸ்மெண்ட் கொடுங்க.
நம்பர் ஏழுமா. நம்பர் ஏழு, பிளாக் வித்து ஒரு மாதிரி என்ன கலர் சொல்லலாம், நாவப்பழ கலர் மாதிரி வருதுமா. நம்பர் ஏழு.
Three X L nighty collection கடகடன் வந்து லைவ்ல ஜாயின் பண்ணிக்கிங்க. நம்பர் ஏழுமா, நம்பர் எட்டுமா, நம்பர் எட்டு. நம்பர் தெரிகிற மாதிரி ஸ்க்ரீன்ஷாட் சிஸ்டர். நம்பர் எட்டு pure cotton nighty, pure cotton three X L nighty வெறும் இரநூத்தி நாற்பத்தஞ்சு ரூபா. ஒரு பீஸ் எடுத்தாலும் ஃப்ரீ ஷிப்பிங் நம்ம மட்டும்தான் கொடுக்குறோம். இந்த மாதிரி ஒரு மெஷர்மெண்ட்டு, இந்த மாதிரி குவாலிட்டி, இந்த மாதிரி ஒரு ஓவர்லாக் வித் சைடு பாக்கெட் கலெக்ஷன்லாம் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி ப்ரைஸில் சீரியஸாக கிடைக்காது. இப்போ ஒரு கடைக்கு போய் இந்த நைட்டிலாம் எடுக்கிறீங்களா முந்நூற்றம்பது ரூபாய்க்கு குறைஞ்சி நீங்கள் வாங்கவே முடியாது. ஆனால் நம்ம கொடுக்குற ப்ரைஸு வெறும் இரநூத்தி நாற்பத்தஞ்சு ரூபா ஒரு நைட்டியோட ரேட்டு. ஒரு பீஸ் எடுத்தாலும் ஃப்ரீ ஷிப்பிங். ரெண்டு பீஸு, மூணு பீஸு, பத்து பீஸ் எடுக்கிறப்ப நைட்டியோட ரேட்டும் உங்களுக்கு டிஸ்கவுண்ட் ஆகும். கட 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 கடன் புக்கிங் பண்ணிக்கிங்க. லிமிட்டட் ஸ்டாக் மட்டும்தான். நம்பர் ஒன்பதுமா, நம்பர் ஒன்பது. நம்பர் தெரிகிற மாதிரி ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க. நம்பர் ஒன்பது, நம்பர் தெரிகிற மாதிரி ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க. நம்பர் ஒன்பது த்ரீ எக்ஸ்எல் நைட்டி. அடுத்தடா நம்பர் பத்துமா, நம்பர் பத்து. ஹைட்டு வந்து அறுபது, ஜஸ்ட் மெஷர்மெண்ட் ஐம்பத்தி நாலுமா. நம்பர் பத்துமா. அடுத்தது நம்பர் பதினொன்று, இரநூத்தி நாற்பத்தஞ்சு ரூபா free shipping, three X L nighty collection. Number பன்னெண்டு, நம்பர் பன்னெண்டு. கலெக்ஷன்லாம் அடிதூளாக இருக்கும். நம்பர் பன்னெண்டுமா. நம்பர் தெரிகிற மாதிரி ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க. நம்பர் பன்னெண்டு. அடுத்தடா கண்டிப்பாக லாஸ்ட்டாக ஒரு நைட்டி ஓப்பன் பண்ணி காட்டுறேன் மேம். நம்பர் பதிமூணுமா, நம்பர் பதிமூணு. நம்பர் தெரிகிற மாதிரி ஸ்க்ரீன்ஷாட். நம்பர் பதிமூணு, நம்பர் பதிமூணு. டூ ஃபார்ட்டிக்கு வந்து எக்ஸல் நைட்டி புக் பண்ணியிருப்பீங்க மேம். டூ ஃபார்ட்டிக்கு எக்ஸல் நைட்டி புக் பண்ணியிருப்பீங்க. நாங்கள் இப்போ காட்டுறது ட்ரிபிள் எக்ஸல் நைட்டி. நம்பர் பதினாலுமா, நம்பர் பதினாலு. நம்பர் தெரிகிற மாதிரி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. நம்பர் பதினாலு. அடுத்தது நம்பர் பதினஞ்சுமா, நம்பர் பதினஞ்சு. நம்பர் தெரிகிற மாதிரி ஸ்க்ரீன்ஷாட். நம்பர் பதினஞ்சு. ஒரு பீஸ் எடுத்தாலும் all over Tamil Nadu to Pondicherry free shipping. அடுத்தடா நம்பர் பதினாறுமா, நம்பர் பதினாறு. இரநூத்தி நாற்பத்தஞ்சு ரூபா ஃப்ரீ ஷிப்பிங்மா. நம்பர் பதினாறு. அடுத்தடா நம்பர் பதினேழுமா, நம்பர் பதினேழு. நம்பர் தெரிகிற மாதிரி ஸ்கிரீன்ஷாட். நம்பர் பதினேழு. அடுத்தது நம்பர் பதினெட்டுமா. நம்பர் பதினெட்டு. நம்பர் தெரிகிற மாதிரி ஸ்கிரீன்ஷாட் எடுங்க. நம்பர் பதினெட்டு. த்ரீ எக்ஸ்எல்ல pure cotton nighty, full and full overlock with side pocket, with side பாக்கெட்டோட. Number பத்தொம்போதுமா. எல்லா கலெக்ஷனும் சூப்பராக இருக்கும் மேம். நைட்டிஸில் மட்டும் எங்கள் கலெக்ஷனை அடித்து தூக்க ஆளே கிடையாது. நம்பர் பத்தொம்போது. அடுத்தடா நம்பர் இருபதுமா. நம்பர் இருபது. த்ரீ எக்ஸ்எல் நைட்டி கலெக்ஷன் இரநூத்தி நாற்பத்தஞ்சு ரூபா ஃப்ரீ ஷிப்பிங்கோட கொடுக்குறோம். மிஸ் பண்ணிடாதீங்க, கடகடன் புக்கிங் எடுத்துக்கோங்க. நம்பர் இருபதுமா. அடுத்ததா நம்பர் இருபத்தி ஒன்றுமா. நம்பர் இருபத்தி ஒன்று. நம்பர் இருபத்தி ரெண்டுமா. நம்பர் இருபத்தி ரெண்டு pure cotton nighty. Number இருபத்தி ரெண்டு ஹோல்சேல் ப்ரைஸில் கொடுக்குறோம். நம்பர் இருபத்தி ரெண்டுமா. அடுத்ததா நம்பர் இருபத்தி மூணுமா. நம்பர் இருபத்தி மூணு. நம்பர் தெரிகிற மாதிரி ஸ்கிரீன்ஷாட் எடுங்க. நம்பர் இருபத்தி மூணு. நம்பர் இருபத்தி நாலுமா. நம்பர் இருபத்தி நாலு. நம்பர் தெரிகிற மாதிரி ஸ்கிரீன்ஷாட். நம்பர் இருபத்தி நாலு. அடுத்தது நம்பர் இருபத்தி அஞ்சுமா. நம்பர் இருபத்தி அஞ்சு. நம்பர் தெரிகிற மாதிரி ஸ்கிரீன்ஷாட் எடுங்க. நம்பர் இருபத்தி அஞ்சு. அடுத்தது நம்பர் இருபத்தி ஆறுமா. நம்பர் இருபத்தி ஆறு. நம்பர் தெரிகிற மாதிரி ஸ்கிரீன்ஷாட். நம்பர் இருபத்தி ஆறு. நம்பர் இருபத்தி ஏழுமா. நம்பர் இருபத்தி ஏழு. நம்பர் தெரிகிற மாதிரி ஸ்கிரீன்ஷாட் எடுங்க. நம்பர் இருபத்தி ஏழு. அடுத்தது நம்பர் இருபத்தி எட்டுமா. நம்பர் இருபத்தி எட்டு. நம்பர் தெரிகிற மாதிரி ஸ்கிரீன்ஷாட். நம்பர் இருபத்தி எட்டுமா. அடுத்தது நம்பர் இருபத்தி ஒன்பதுமா. நம்பர் இருபத்தி ஒன்பது. நம்பர் தெரிகிற மாதிரி ஸ்கிரீன்ஷாட் எடுங்க. நம்பர் இருபத்தி ஒன்பது. அடுத்தது நம்பர் முப்பதுமா. நம்பர் முப்பது. நம்பர் தெரிகிற மாதிரி ஸ்கிரீன்ஷாட் எடுங்க. நம்பர் முப்பது. நம்பர் முப்பத்தி ஒன்றுமா. நம்பர் முப்பத்தி ஒன்று. நம்பர் முப்பத்தி ஒன்று. நம்பர் தெரிகிற மாதிரி ஸ்கிரீன்ஷாட். நம்பர் முப்பத்தி ஒன்றுமா. த்ரீ எக்ஸ்எல் நைட்டி கலெக்ஷன் இரநூத்தி நாற்பத்தஞ்சு ரூபா ஃப்ரீ ஷிப்பிங். அடுத்ததா நம்பர் முப்பத்தி ரெண்டுமா. நம்பர் முப்பத்தி ரெண்டு. நம்பர் தெரிகிற மாதிரி ஸ்கிரீன்ஷாட். நம்பர் முப்பத்தி ரெண்டுமா.
அடுத்தது நம்பர் முப்பத்தி மூணுமா. நம்பர் முப்பத்தி மூணு. நைட்டி கலெக்ஷன்லாம் அடி தூளாக இருக்கு. நம்பர் முப்பத்தி மூணு. அடுத்தது நம்பர் முப்பத்தி நாலுமா. நம்பர் முப்பத்தி நாலு. நம்பர் தெரிகிற மாதிரி ஸ்கிரீன்ஷாட் எடுங்க. நம்பர் முப்பத்தி நாலு. அடுத்ததா நம்பர் முப்பத்தி அஞ்சுமா. நம்பர் முப்பத்தி அஞ்சு. நம்பர் தெரிகிற மாதிரி ஸ்கிரீன்ஷாட் எடுங்க. நம்பர் முப்பத்தி அஞ்சு. அடுத்தது நம்பர் முப்பத்தி ஆறுமா. நம்பர் முப்பத்தி ஆறு. நம்பர் தெரிகிற மாதிரி ஸ்கிரீன்ஷாட். நம்பர் முப்பத்தி ஆறு. நம்பர் முப்பத்தி ஏழுமா. நம்பர் முப்பத்தி ஏழு. புக்கிங் நம்பர் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்க நம்பர் தான் மேம் புக்கிங் நம்பர். இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் கால் பண்ணி ஆர்டரை கன்ஃபார்ம் பண்ணுங்கள். ஹைட் வந்து உங்களுக்கு அறுபது வரும். ஹைட் வந்து தாராளமாக அறுபது வரும். ஜஸ்ட் மெஷர்மெண்ட்டு ஐம்பத்தி நாலு. ஐம்பத்தி நாலுமா. அடுத்தது நம்பர் முப்பத்தி எட்டுமா. நம்பர் முப்பத்தி எட்டு. Super colour. Number முப்பத்தி ஒன்பது மேம். நம்பர் முப்பத்தி ஒன்பது. நல்ல ஒரு ஸ்கை ப்ளூ பேட்டர்னில் செம்மையாக இருக்கு பாருங்க. நம்பர் முப்பத்தி ஒன்பது. அடுத்து ஒரு பிஸ்கட் கலர். எல்லாமே பியூர் காட்டன் நைட்டி மேம். எல்லாமே pure cotton nighty, full and full overlock with side pocket. அது மட்டும் இல்லை, நம்ம ஹோல்சேல் ப்ரைஸில் ஃப்ரீ ஷிப்பிங் பண்ணி கொடுக்குறோம். அடுத்தது நம்பர் நாற்பத்தி ஒன்றுமா. நம்பர் நாற்பத்தி ஒன்று. அடுத்தது நம்பர் நாற்பத்தி ரெண்டுமா. நம்பர் நாற்பத்தி ரெண்டு. அடுத்தது நம்பர் நாற்பத்தி மூணு. நம்பர் நாற்பத்தி மூணு. ஹோல்சேலாக வாங்கி விற்கிறவங்களாம் இந்த ப்ரைஸ் லட்டான ப்ரைஸு. நீங்கள் இப்போ இரநூத்தி நாற்பத்தஞ்சு ரூபா ஃப்ரீ ஷிப்பிங்க்கு வாங்கி முந்நூற்றம்பது ரூபா வரைக்கும் சேல் பண்ணலாம். அந்தளவுக்கு குவாலிட்டி பக்காவாக இருக்கும். அடுத்தடா நம்பர் நாற்பத்தி நாலுமா. நம்பர் நாற்பத்தி நாலு. கடகடன் வந்து லைவ்ல ஜாயின் பண்ணாதவங்க ஜாயின் பண்ணுங்க. நம்பர் நாற்பத்தி அஞ்சுமா. நம்பர் நாற்பத்தி அஞ்சு. அடுத்தது நம்பர் நாற்பத்தி ஆறுமா. நம்பர் நாற்பத்தி ஆறு. நம்பர் தெரிகிற மாதிரி ஸ்கிரீன்ஷாட். நம்பர் நாற்பத்தி ஆறு. அடுத்தது நம்பர் நாற்பத்தி ஏழுமா. நம்பர் நாற்பத்தி ஏழு. நம்பர் தெரிகிற மாதிரி ஸ்கிரீன்ஷாட் எடுங்க. நம்பர் நாற்பத்தி ஏழு. அடுத்தது நம்பர் நாற்பத்தி எட்டுமா. நம்பர் நாற்பத்தி எட்டு. அடுத்தது நம்பர் நாற்பத்தி ஒன்பதுமா. நம்பர் நாற்பத்தி ஒன்பது. லாஸ்ட் கலெக்ஷன் வந்துட்டோம் மேம். லாஸ்ட் கலெக்ஷன் வந்துட்டோம். டூ ஃபார்ட்டி ஃபைவ் மேம். இரநூத்தி நாற்பத்தஞ்சு ரூபா ஃப்ரீ ஷிப்பிங். நம்பர் ஐம்பது, நம்பர் ஐம்பது. நம்பர் தெரிகிற மாதிரி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. நம்பர் ஐம்பது. கட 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 கடன்னு ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப் கால் பண்ணி உங்கள் ஆர்டரை கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்கம்மா. வாட்ஸ்அப் கால் பண்ணி ஆர்டரை கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. குரூப்பில் வந்து ஃபோட்டோஸ்லாம் சென்ட் பண்ணுவோம். ஃபோட்டோஸ் பார்த்து ஆர்டர் எடுத்துக்கோங்க. ஓகே, தேங்க்யூம்மா.